கரூர் மாவட்டம் புலியூர் கிராமத்தில் சிப்காட் தொழிற்சாலை வருவதாக கூறி பத்திரப்பதிவாளர் விவசாயிகளின் நிலத்தை பத்திரப்பதிவு செய்யாததால் விவசாய சங்கம் சார்பில் பத்திரப்பதிவாளர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் காவல்துறை உடனடியாக விரைந்து வந்து இருதரப்பினரும் பேச்சுவார்த்தை நடத்தியது. இந்த பேச்சுவார்த்தையில் விவசாய சங்கம் சார்பில் பேசுகையில் தனியார் விற்பனையாளரிடம் விவசாய நிலத்தை விற்க அப்பகுதி விவசாயிகள் முற்பட்ட போது அந்த விவசாய நிலத்தை பத்திரப்பதிவாளர் சிப்காட் வருவதாக கூறி பதிவு செய்ய மறுத்ததாக கூறியுள்ளார். இதனால் விவசாயிகள் மிகவும் மனவேதனைக்கு உட்பட்டதாக விவசாய சங்கம் சார்பில் கூறினார்கள். இதனை கேட்பதற்காக பத்திரப்பதிவாளர் விவசாய பொதுமக்கள் கூடி வந்தனர். இந்த நிலையில் பத்திரப்பதிவாளர் தான் அப்படி ஒரு செய்தி கூறவில்லை என்று மறுப்பு தெரிவித்துள்ளார். இதனை ஏற்க மறுத்த விவசாயிகள் ஆர்ப்பாட்டம் செய்தனர். மேலும் பத்திரப்பதிவாளர் எங்களை அலைக்கழித்ததாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று காவல்துறையிடம் கூறினார்கள். தாங்கள் அரசு ஊழியர், எங்களின் வரிப்பணத்தில் தான் உங்களுக்கு சம்பளம் தரப்படுகிறது, எங்களுக்காக தான் நீங்கள் வேலை செய்கிறீர்கள், காவல்துறை தடுத்தாலும் நாங்கள் உங்களை விட மாட்டோம் என்று விவசாயிகள் மனவேதனையில் கூறினார்கள். காவல்துறை இருவரிடம் சமாதானம் பேசி ஆர்ப்பாட்டத்தை நிறுத்தி கலைந்து சென்றனர்.
நீங்க இப்படி குறுக்க நின்னு அப்படியெல்லாம் இல்ல, இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இல்ல, அவரு- அவருடைய முகத்தை பார்த்துக்க. முதல்ல உங்க பேரு சொல்லுங்க.
செல்வ பாலமுருகன்.
ஆ, செல்வ பாலமுருகன் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாளர். உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வழங்குகிறது. சட்டப்படியான ஆட்சி நடக்குது. உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும். உங்க வேலை மட்டும் இல்ல, இவங்க வேலை உட்பட. சட்டப்படி பண்ணலன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும். இப்பதான் உன்னை நாங்க பயிற்சி கொடுத்துருக்கோம், புரியுதா? நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒண்ணும் கடவுள் அல்ல, அல்லது நீங்க ஒண்ணும் அரசர் அல்ல, நாங்க ஒண்ணும் உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுங்க இல்ல, புரியுதா? நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட் கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுனீங்கன்னா வேற விதமாய் போயிடும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ போலீஸ் இருந்திருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக. இன்னும் இவங்க கிட்ட கே- கேள்வி கேட்டா இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது. நான் பரவாயில்லன்னு விட்டு வச்சிருக்கிறேன், புரியுதா? நீங்க இங்க வந்து இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்கார்ந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம்னு நினைக்க வேண்டாம். எல்லாம் வச்சிருக்கிறோம். உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆபீஸ் வரணும். உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்துல பண்ணி போடுவேன், வேற விவகாரத்துல. அது எங்களுக்கு தேவையில்லை. ஒழுக்கமா இதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும். அதை ஞாபகம் வச்சுங்க. எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க?
அண்ணலையும் சொல்லல, பண்ணிடுறோம், பண்ணிக்கிட்டு
கொஞ்சம் கொஞ்சம் செல்வ, இது என்ன பதில் சொல்லு. அவர் சொல்ற பதில் மூணு
லக்கி விட நீங்களே இருந்தீங்க சார். உங்க முன்னாடியே ரெண்டு நாள் டைம் வேணும்னு வந்தாரு.
இல்ல, ஒரு ஒரு இருங்க இருங்க, நான் நான் கொடுத்தா மூணு, ஒரு நிமிஷம்.
அதுக்கப்புறம் வந்து
நான் அப்ப இல்ல
இல்ல, ஒரு மறு- மறுபடியும் ஏங்க, ஏன்னா மறுபடியும்
இல்ல, உங்களுக்கு பத்தா பத்து இப்ப
யாரும் பேசக்கூடாது. அவர் மட்டும் தலைவர் மட்டும் பேசுவார். நீங்க யாரும் பேசக்கூடாது.
பத்திரப்பதிவு நடக்கலைன்னா நீங்க சொல்றது நடக்கலீங்க, அப்ப வரைக்கும் நடக்கலீங்க.
இல்ல ஒரு இல்ல இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
நடந்துட்டு இருக்கு.
இல்ல ஒரு நிமிஷம் இங்க பாருங்க. நான் வந்து ஜென்ரலா பேசுறேன். இவரு மூணு நாள் பத்திரப்பதிவு நிறுத்தி வச்சது மட்டும் இல்ல, அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு விதைச்சு விட்டார். ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மூணு. ஏன் அதை நிறுத்துங்கப்பா, யார் இது? விளைவு என்னன்னா, இப்போ கிரையம் அந்த மூணு நாள் நின்னது மட்டும் இல்ல, பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்திருந்தவங்க கிரையம் பண்ணா திருப்பி போயிட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இதுல பிரச்சனை இருக்குது, நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி, அதெல்லாம் சொல்ல வேண்டாம், அது இங்க லோக்கல்ல இருந்த பிரகாஷுக்கு தெரியும். என்ன ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்தினா யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓவும் வந்து மக்கள் மத்தியில குளியூர் கூட்டத்துல நாங்க எடுக்க மாட்டோம், விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம், நாங்க உறுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம், டிட்கோ சேர்மனை வர சொல்லி பேசிக்கலாம், நாங்க அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு. இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்குது. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்பதான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க. நீங்க அன்னூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில அரை கிலோமீட்டர் தாண்டா ஏக்கரா ஒரு கோடி ரூபாய், மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது. அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்ல. என்ன காரணம்னா இந்த இளம் எல்லாம் தான் காரணம். இதுல இருந்து மீண்டு இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம். இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் எடுத்து போச்சு. இது இனி இதுல இருந்து மீண்டு எந்திரி எந்திரிச்சு நீ ஒருத்த வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது. சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் உனக்கு காதுல பூ வச்சிருக்கல, கடுப்புல இருக்கிறோம். இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு. இதனுடைய பின்விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல, இவங்க வாழ்விலேயே பாதிக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு. ஒரு பொண்ணு குடுக்கிற இடத்துல கட்டுற இடத்துல வந்து இவங்க எல்லாம் சிப்காட்ல போக மாமா, இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்றது, இங்க பொண்ணு கொடுத்து என்ன பண்றது, இங்க பொண்ணு கட்டி என்ன பண்றதுங்கிற அளவுக்கு இவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குது. இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே இல்லாத வந்தோன்னே இப்படி காட்டிட்டு அவர் போறேங்கிறாரு, நாங்க சாதாரண எடுத்துட்டு போக முடியுமா? முன்னூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முன்னூத்தி இருபத்தி நாலு, பழைய ஐபிசி நானூத்தி இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, நானூத்தி நாற்பது. இந்த செக்ஷன்ல அவர் மேல நாங்க இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். நீங்க எஃப்ஐஆர் போடணும். இந்த போட்டு அப்படியே அங்க ஸ்டேஷனுக்கு வரும், அவர் போகட்டும். நான் என்ன சொல்றேன், எதுக்கு பேசுறது கூப்பிட்டேன்னு சொன்னேன், இதெல்லாம் பண்றதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை, நாங்கெல்லாம் அங்க வந்து உட்காந்து பண்ணிடலாம். நீங்க பண்ணலன்னு சொன்னா ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்ல ஒரு டேரக்ஷன் வாங்கிட்டு வந்துடலாம். ரொம்ப நேரம் ஆகாது. எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது. அவரெல்லாம் நான் சொல்லல அப்படின்னு சொல்றதுதான் ஆகாது. ஒரு வாய்ப்பு, செஞ்ச தப்ப திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க, அதுக்காகத்தான் பாலமுருகன் சரிதானே சொல்றேன், பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம். இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தா அது மத்தவங்க கிட்ட நடக்குது, எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்காது.